நாளும் பொழுதும் ஆசீர்வதிங்க அருட்கொடையாரே, தேவை அறிந்து அள்ளி வழங்கும் பொருட்கொடையாரே. நாளும் பொழுதும் ஆசீர்வதிங்க அருட்கொடையாரே, தேவை அறிந்து அள்ளி வழங்கும் பொருட்கொடையாரே. ஒன்றா ரெண்டா அற்புதங்கள் அந்தோணியாரே, உந்தன் திருத்தலத்திற்கோடி வந்தோம் கோடி அற்புதரே. எங்களை நாளும் பொழுதும் ஆசீர்வதிங்க அருட்கொடையாரே, தேவை அறிந்து அள்ளி வழங்கும் பொருட்கொடையாரே. இறைபயம் நிரம்பிய அடியவர் பலரையும் தேர்ந்து கொண்டீரே, அன்றைய நாள் முதல் கருத்துடன் வாழ காவல் நின்றீரே. அந்நிய மண்ணிலே செல்வம் ஈட்டிடத் துணையிருந்தீரே, நீர் வழங்கிய செல்வத்தை இன்று உனக்களித்தாரவர் மனக்களிப்போடே. நாளும் பொழுதும் ஆசீர்வதிங்க அருட்கொடையாரே, தேவை அறிந்து அள்ளி வழங்கும் பொருட்கொடையாரே. நிம்மதி உண்டிங்கு வெற்றியே வீரக்குறிச்சி வந்தாலே, எம்மதத்தாரும் அந்தோணியாரை நம்பியே வந்தார்கள். பண்ணிய பாவம் மெழுகாய் உருக மகிழ்வாய் உணர்வீர்கள். பற்பல நன்மைகள் நமக்கு இங்கு வைத்தாரே, அருள் பெற வாருங்கள். நாளும் பொழுதும் ஆசீர்வதிங்க அருட்கொடையாரே, தேவை அறிந்து அள்ளி வழங்கும் பொருட்கொடையாரே. தோழமை கொண்டே குழந்தை இயேசுவும் உம்மடி வந்தாரே, வள்ளல் கண்முன்னம் அழுத இதயம் உதயம் புனிதமே. நல்லார் என்றுமே வாழ்வாங்கு வாழ பரிந்துரைப்பாயே, பல்லாண்டு வாழணும் மக்களும் குடும்பத்தோடு நோய் நொடி என்றே.
எங்களை நாளும் பொழுதும் ஆசீர்வதிங்க அருட்கொடையாரே. தேவை அறிந்து அள்ளி வழங்கும் பொருட்கொடையாரே. ஆமேன்.